Pudukkottai மாவட்டம் வையாபுரி மலை. புதுக்கோட்டையிலிருந்து பெருமாநாடு வழியாக பொன்னமராவதி செல்லும் சாலையில் உள்ளது balagiri எனப்படும் இந்த வையாபுரி மலை. சிறிய குன்றின் மேல் அமைந்துள்ளது இந்த murugan கோவில். குறைவான படிக்கட்டுகளே இந்த குன்றின் மேல் அமைந்துள்ளது. எனவே சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் எளிதில் குன்றின் மீதேறி ஆறுமுகனை தரிசிக்கலாம். பார்ப்பதற்கு சிறிய குன்றாக தெரிந்தாலும் அதில் அமைக்கப்பட்டுள்ள படிக்கட்டுகள் ஏறுவதற்கு மிக எளிமையாக அமைத்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தின் தல வரலாறு என்பதை பார்த்தோம்னா, இந்த ஊருக்கு அருகில மணியக்குறிச்சி என்ற கிராமம் இருந்திருக்கிறது. முன்னொரு காலத்தில் இந்த ஆறுமுகப் பெருமானை சுயம்புவாகவே அந்த ஊரிலிருந்து எடுத்து வரப்பட்டு இந்த குன்றின் மேல் அமைத்ததாக தல வரலாறு கூறுகிறார்கள். murugan ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமை வாய்ந்தது. நடுவில் ஒரு மண்டபம் போல் அமைத்திருக்கிறார்கள். அதன் எதிரே ராஜ கணபதி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் முதலில் கணபதியை வழிபட்டுவிட்டு பின்னர் அவர் தம்பியான ஆறுமுகனை தரிசிக்கச் செல்வோம். ஓம் விக்னேஸ்வராய நமக. அடுத்தது பார்த்திங்கன்னா இடும்பன் சன்னதி இருக்கும். பழனி மலையில் எப்படி இடும்பனுக்குன்னு ஒரு தனி மலை இருக்குதோ அது மாதிரி இந்த வையாபுரி மலையில் இடும்பனுக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. அதையும் தரிசிச்சுட்டு இப்போ நம்ம மேலே ஏறுறோம். வையாபுரி muruga போற்றி ஓம். இப்போ பார்த்தீங்கன்னா படிக்கட்டுக்களை ரொம்ப சிறப்பாக அமைச்சிருக்கிறாங்க. முன்னாடி பாறையிலேயே செதுக்கியிருந்தாங்க படி மாதிரி. அதை தாண்டி வந்தோம்னா நல்ல படிக்கட்டுகள் அமைச்சிருக்கிறாங்க. அதன் மீது ஏறி மேலே சென்றோம்னா ஆறுமுகன் என்று அழைக்கப்படும் பாலசுப்பிரமணியனான முருகப்பெருமான நாம் தரிசிக்கலாம். ஓம் சரவணபவாய நமக. படிக்கட்டுகள் மேலே நாம் மேலேறி செல்வோம். வாங்க போகலாம். அது தெரிகிறது பாருங்க, அதுதான் முருகப்பெருமானுடைய சந்நிதி கோபுரம் இருக்கிறது. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா கொடிமரம் அமைக்கப்பட்டிருக்கு.
வாங்க இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஆலயத்திற்குள்ள புகைப்படம் எடுக்கவோ வீடியோ எடுக்கவோ அனுமதி இல்லாத காரணத்தினால நாம் வெளியிலிருந்தே தரிசிச்சுக்குவோம். மீண்டும் ஒரு முறை பார்த்துக்குங்க. அதுதான் murugan சன்னிதானம் இருக்கும் கோபுரம். இதுதான் முன் வாசல். இங்கே பார்த்தீங்கன்னா கொடிமரம் இருக்குது. கொடிமரத்தை வணங்கிட்டு அதுக்கு முன்னாடி பலிபீடம் இருக்கும். அதை தாண்டினோம்னா ஆறு முகனுடைய மயில் இருக்கும். அதை தாண்டி ஆறுமுக பெருமானை தரிசிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய வேலை ஊனிருக்கிறாங்க பக்தர்கள். அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி இருந்ததுன்னா இந்த மாதிரி செய்வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுறதுக்குன்னு தனியாக ஒரு மாடம் அமைச்சிருக்கிறாங்க. இங்கேருந்து பார்த்தோம்னா சண்முக தீர்த்தம் தெரியுது பாருங்க. பழனியில் எப்படி இருக்குதோ சண்முக தீர்த்தம், அது மாதிரி தான் இங்கேயும். சுற்றிலும் அழகிய தோற்றம், பார்க்கவே ரம்மியமாக இருக்குது. வையாபுரி மலை முருகா. உள்ளூர் பக்தர் முருக கோயிலை பற்றி என்ன சொல்கிறார் கேட்போமா? ஆ சொல்லுங்கண்ணே.
வணக்கம், பாலசுப்ரமணியம் பேர். இது மாதிரி வையாபுரி balagiri சுப்பிரமணிய சுவாமிலேருந்து சொல்கிறேன். பழனியில் மாதிரியே இங்கே ஆறுமுகம், வள்ளி தெய்வானை, சமூக நதி, வைரத்தேர், தைப்பூசத்துக்கு தேரோட்டம், ச தைப்பூசத்துக்கும் இது மாதிரி சகடையில் வீதி உலா வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
murugan கோயில் சிறப்பாக இருக்கும். தைப்பூசத்தோட பங்குனி உத்திரம் அதிக சிறப்பாக இருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்துட்டு போனால் குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கும். வயதானவர்கள், இளமை பெண்கள் இருந்து எல்லாரும் மலை ஏறி சாமி கும்பிடலாம்.
அந்த நதி பேர் என்ன சொன்னீங்க? அங்கே இருக்க அங்கே தெரியுறது வந்து சண்முக நதி.
சமூக நதி. ஆ, சமூக நதி. ஆ ஆ ஓ.
ஓ சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. vaiyapurimalai pudukkottai மாவட்டத்தில் உள்ளது. உங்களுக்கும் நேரம் கிடச்சிச்சின்னா அன்பர்களே சென்று முருகப்பெருமானை தரிசியுங்கள். நன்றி, வணக்கம்.